கரு அப்படிங்கிறது விலங்குகளுடைய வளர்ச்சியின் ஆரம்ப கட்டமாகும். மனிதர்களில் கருமுட்டை கருவுற்ற 4 நாட்களுக்கு பிறகு கரு உருவாக தொடங்குது. ஆரம்பத்தில் ஒரு சிறிய அளவிலான உயிரணுக்களாக தோன்றி இறுதியில் அது ஒரு வெளிப்படையான மனித வடிவமான கருவை உருவாக்குது. கரு தோன்றிய முதல் நாட்களில் அது ஃபுலோபியன் குழாயில் செல்லுது. கருத்தரித்த ஒரு வாரத்துக்கு பிறகு இது கருப்பையை அடையுது. இது இரத்த நாளங்கள் அப்புறம் சுரப்பிகளின் வலையமைப்புடன் அதை பெற தயாராக இருக்குது. இந்த நேரத்தில் கரு கிட்டத்தட்ட 100 செல்கள் கொண்ட திரவம் நிறைஞ்ச கோளமாக மாறிவிட்டது. சில செல்கள் விரலை போன்ற கணிப்புகளாக மாறுது. அவை கருவை கருப்பையில் நங்கூரமிட்டு ஊட்டச்சத்து அப்புறம் ஆக்சிஜன் ஆகியவற்றை ஈர்க்கவும் மற்றும் கருவை கழிவுகளை அகற்றவும் செய்யுது. நங்கூரமிடும் செல்கள் ஒரு ஹார்மோனை சுரக்குது. இது புறணி சிதைவதை தடுக்கும். மாதவிடாய் இருக்காது. கருவுற்ற 3 வாரங்களுக்கு பிறகு ஒரு அரிசி தானியத்தை விட சிறியதாக இருந்தாலும் கருவுக்கு ஒரு பழமையான இதயம் இருக்குது. அடுத்த வாரங்களில் அதோட திசுக்கள் அப்புறம் உறுப்புகள் வளரும். 4 வாரங்களில் இது இப்படி இருக்கும். 5 வாரங்கள் ஒரு பட்டாணி அளவு. 6 வாரங்கள், 7 வாரங்கள், 2 மாதங்களில் அது கரு அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுது. கரு கருப்பையுடன் இணைஞ்சா பாத்திரங்கள் மற்றும் உயிரணுக்களுடைய சிக்கலான அமைப்பு உருவாகுது. இது நஞ்சு கொடி அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுது. கருவுடைய இரத்த நாளங்களில் வலையமைப்பு தாயின் இரத்த விநியோகத்திற்கு அடுத்ததாக நெருக்கமான ஒன்றிணையுது. கருவின் இரத்தமும் தாயின் இரத்தமும் உண்மையிலேயே கலக்கலை அப்படின்னாலும் ஆக்சிஜன், ஊட்டச்சத்துக்கள் அப்புறம் கழிவுப் பொருட்கள் போன்ற பொருட்கள் தாய்க்கும் கருவுக்கும் இடையில போகலாம். அவர்களுடைய இரத்தம் கலந்தா தாயின் நோய் எதிர்ப்பு சக்தியால் கரு நிராகரிக்கப்படும். கரு ஒரு வெளிநாட்டு உயிரினம் அப்படிங்கிறதால இது நிகழுது. இது அதன் மரபணு கட்டமைப்பில் பாதியை மட்டுமே தாயோட பகிர்ந்து கொள்ளுது. நஞ்சு கொடியிலிருந்து தொப்புள் கொடி வெளிப்படுது. இது கருவின் வயிற்றுக்கு வழிவகுக்குது. பிறக்கும்போது தண்டு அகற்றப்பட்டால் தொப்புள் பொத்தான் உருவாகிறது. கர்ப்ப காலத்தில் நஞ்சு கொடி அப்புறம் தொப்புள் கொடி ஆகியவை கருவின் வளர்ச்சிக்கு தேவையான எல்லாவற்றுக்கும் பாதையாக செயல்படுது.
மூன்றாவது மாதத்தில் கருவின் அனைத்து உறுப்புகளும் முக்கியமான இடத்தில் இருக்கு. மேலும் கரு தீவிர வளர்ச்சியின் காலத்துக்குள் நுழையுது. நான்காவது மாதத்தில் கருவின் அளவு இரட்டிப்பாகும். அதன் தசைகள் துடிக்குது. ஐந்தாவது மாதத்தில் இது 8 அங்குலங்கள், கிட்டத்தட்ட 21 சென்டிமீட்டர் நீளம் கொண்டது. அது எப்போதாவது உதைக்குது. அதன் இதய துடிப்பு நிமிடத்திற்கு சராசரியாக 140 வரை துடிக்குது. இது வயது வந்தவரின் வேகத்தை விட 2 மடங்கு அதிகம். 9 மாதங்களுக்கு பிறகு அது முழுமையாக வளர்ச்சி அடைஞ்சு பிறப்பு ஏற்படுது.